புலம்பித் தள்ளும் எடப்பாடி பழனிசாமி. நம்ம முள்ள முள்ளால தான் எடுக்கணும் என்பது தான் உண்மையான ஒரு நடைமுறை. அதை தான் சொல்கிறது ஒன் நெயில் டிரைவ்ஸ் அனதர். இதுதான் முள்ள முள்ளால் எடுக்கிறது. இப்போ முள்ள முள்ளால் எடுத்தாப்புல செங்கோட்டையன் எப்படி எடுத்தாருன்னா, மூன்று முறை முதலமைச்சராக இருந்து இருந்தவர் துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டார். அதற்கப்புறம் இணையாக, அதாவது துணையாக இருந்தவர் அதற்கப்புறம் இணை பொறுப்பாளராக, துணை பொறுப்பா துணை இணை பொறுப்பில் மாற்றப்பட்டார். அதற்கப்புறம் அண்ணன், தம்பி, சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர்கள் எல்லாரையும் நீக்குவதற்கு தானே கையெழுத்து போட்டார். அதற்கப்புறம் அவர் அவரை நீ அலுவலகத்துக்குள்ளே வராதன்னு சொல்லி துரத்தி விட்டுவிட்டு, ஒட்டு மொத்தமாக அடிச்சு அடிக்காமல் துரத்தி விட்டுவிட்டு, கடைசியாக கட்சியை விட்டு நீக்கி விட்டுவிட்டு, கடைசியை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி எல்லா வேலையும் பண்ணார் எடப்பாடி. யாருக்கு? ஐயா ஓபிஎஸ்க்கு. ஓபிஎஸ் தான் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அவமானங்களையும் அசிங்கத்தையும் சந்திச்சிருக்கவே மாட்டார் அரசியலில். அவ்வளவையும் சந்திச்சார் ஓபிஎஸ். அப்போ நம்ம ஆள் எடப்பாடி என்ன பண்ணிட்டாப்புல தெரியுமா? எடப்பாடி எடப்பாடி எப்படி ஓபிஎஸ்ஸை ஒட்டு மொத்தமாக அப்படியே ஆளை காலி பண்ணி விட்டாரோ அதே திட்டம் நம்ம எடப்பாடிக்கு இருக்குது. எடப்பாடி ஒன்றும் பெரிய நல்ல மனுஷன், உத்தம புத்திரன், தூய்மையான அரசியல்வாதி, இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதைத்தான் நான் மீண்டும் சொல்கிறேன். செங்கோட்டையனும் பெரிய தூய்மையான அரசியல்வாதியெல்லாம் கிடையாது. செங்கோட்டையன் வந்து அதாவது புனித அரசியலில் இவர் தான் அரசியலுடைய தூய்மையினுடைய இருப்பிடமும் கிடையாது. அதே தான் ஓபிஎஸும். இங்கே யாரும் இங்கே யாரும் நூறு சதவீதம் இங்கே அரசியல் புனிதர்கள் கிடையாது. ஆனால் அரசியலில் இருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு செல்வாக்கு இருக்குது. இப்போ ஒரு முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் அம்மாவினோடு இருந்து, அம்மாவோடு இருந்து, அம்மாவுக்கு உறுதுணை இருதுணை, அம்மாவுக்கு அம்மா அப்பா தோழி, இது எல்லாமே அம்மையார் ஜெயலலிதா தான். ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் நீங்கள் இருந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நம்ம மனைவி நம்ம வீட்டில் உள்ள அம்மா அப்பாவோட சேர்த்து வச்சு பாருங்க, ஒரு முப்பத்தி ரெண்டு நாள் இருக்க முடியுமான்னு? முடியாது. ஆனால் முப்பத்தி ரெண்டு வருஷம் அம்மையார் ஜெயலலிதாவுடன் இருந்தது, வாழ்ந்தது அம்மையார் சசிகலாவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அன்றைய காலங்களில் பலர் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. அரசியல் தெரிஞ்சவனும் வந்திருக்கிறான், தெரியாதவனும் வந்திருக்கிறான். அரசியல்னா என்னன்னே தெரியாதவனும் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. அதற்கு காரணம் அம்மையார் சசிகலா அவர்கள் தான். இப்படி ஒரு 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 இது இருக்கு. செங்கோட்டையனை அம்மையார் சசிகலா வந்து ஏன் முதலமைச்சர் ஆக்கியிருக்க கூடாது? அம்மையார் சசிகலா பொதுச் செயலாளராக அறிவிக்கப்படுறாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் பதவி ஏற்க போகிறாங்க. திடீர்னு ஒரு பெரிய சர்ச்சை வருது. அந்த அம்மா மீது இருக்கக்கூடிய வழக்குகள், குற்றச்சாட்டுகள் வருது. ஐயோ, வந்த உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடிச்சு பிடிச்சி யாராவது ஒரு முதல்வராக தேர்ந்தெடுக்குமேன்னு நினைக்கிறாங்க. அப்போ செங்கோட்டையனை நம்ம தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்னு பார்த்தா, செங்கோட்டையனுடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை, செங்கோட்டையனுடைய பொது வாழ்க்கை, இது எல்லாத்துலேயுமே ஆயிரத்தெட்டு சட்ட சிக்கல் இருக்குது, ஆயிரத்தெட்டு ஓட்டை இருக்குது. இந்த ஓட்டையில் இந்த ஆளை போட்டோம்னா நமக்கே ஆப்பாக மாறிடும், வேணவே வேணாம். அதனால் செங்கோட்டையன் முதலமைச்சராக அதிமுகவில் தலைமை பொறுப்பு ஏற்றுக்கொள்வதற்கு என்ன அனைத்து தகுதிகளும் இருக்குது. ஆனால் செங்கோட்டையனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து பொது வாழ்க்கை வரைக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. அதனால் செங்கோட்டையன் வேணாம், செங்கோட்டையன் வேண்டாம்பா அப்படின்னு செங்கோட்டையனை தூக்கி போட்டுட்டு எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஐயா காலில் உருண்டு பிறண்டு விழுந்து, அம்மா நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, நானின்றி நீங்கள் இருக்க இல்லாமல் இருக்கணும் அப்படின்றது தான் உண்மை. அந்த அளவிற்கு கடைசியிலே அம்மாவினுடைய சின்னம்மையாருடைய காலை வாரி சிறைக்குள் அடைத்து விட்டு அவங்கள மகிழ்ச்சியாக நீங்கள் உள்ளே இருந்துருங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கடைசியாக அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஓபிஎஸ்ஸின் மீது அன்றைய காலங்களில் பல்வேறு விதமான சர்ச்சைகள் இருந்தது. வாக்கியா வரப்பு தகராறு இருந்ததுனால தான் எடப்பாடியை கொண்டு வந்தால் நாளைக்கு நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறம் நமக்கு இவர் விசுவாசியாக இருப்பார்னு. கடைசியாக செங்கோட்டையன் செங்கோட்டையனுக்கே செக் வைக்கக்கூடிய அளவிற்கு இருந்தவர் நம்ம ஐயா எடப்பாடி. அது அவருக்கு தெரியாதுல்ல, செங்கோட்டையனுக்கே செக் வைப்பார் எடப்பாடிங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரியாது. கடைசியாக அவங்க தான் மோசமானவங்க நினச்சிட்டு இவர்கிட்ட கொடுத்தா இந்த ஆள் அமாவாசை அரசியல் பண்ணுவார்னு அந்த அம்மாவுக்கு தெரியாது. கடைசியாக என்ன நடந்துச்சு, எடப்பாடி முதலமைச்சர் ஆயிட்டார். கடைசியாக அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் எல்லாத்தையும் நீக்க வச்சாரு ஓபிஎஸ்ஸை வச்சு. நீயே கையெழுத்து போட்டு ஆளை தூக்கு ஆளை தூக்குன. கடைசியாக ஓபிஎஸ் பக்கம் கடைசி காலங்களில் இருந்த ஒரு பதினோரு பேராக இருக்கட்டும், கடைசியில் ரெண்டு பேர் மூணு பேராக இருந்தாங்க. ரெண்டு பேர் மூணு பேர் அவர் கூட இருந்தாங்க. கடைசி அந்த ரெண்டு பேர் மூணு பேரும் இன்னைக்கு இருக்கிறாங்களான்னா ஒருத்தர் தான் இருக்கிறாரு. கடைசியில் ஓபிஎஸ் இருக்கிறாரு. அப்போ ஓபிஎஸ்ஐ நம்பி ஓபிஎஸ் எடப்பாடியை நம்பி முழுவதுமாக அரசியலில் பயணிச்சார். அவரினுடைய அரசியல் வாழ்க்கை என்பது ஒட்டுமொத்தமாக எடப்பாடியால் குழி தோண்டி புதைக்கப்பட்டது. ஓபிஎஸ்க்கு அடையாளமின்றி அனாதை அரசியலாக திரிகிறார். இதுதான் உண்மை. மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடியை விட பிரபலமாக இருந்த ஓபிஎஸ் இன்னைக்கு அதாவது பேரில் டெபாசிட் கூட இல்லாத அளவிற்கு ஓபிஎஸ் பாவம் அனாதை அரசியலை சுற்றிக்கிட்டு இருக்கிறார். இதற்கு காரணம் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றா பண்ணாருன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய ராஜதந்திரம் மிகவும் மிகவும் அரசியல்ல அமாவாசை அரசியலை முன்னெடுக்கக்கூடிய சாதுரியத்தன்மை கொண்டது. தன்னோட அண்ணனை தான் கட்சியிலிருந்து ஓபிஎஸ் நீக்க வச்சவர். அப்படி செஞ்சவர் செங்கோட்டையனை என்ன பண்ணாருன்னா, செங்கோட்டைய செங்கோட்டையனை அட்ரஸ் இல்லாமல் முகவரி இல்லாமல் பண்ணிவிடணுங்கிறது தான். செங்கோட்டையன் ஒரு ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் ஒரே கட்சியில் பயணிக்கிறவர். அதிமுகவில் எம்ஜிஆருக்கு அடுத்த சீனியர் அவர் தான். வேற யாருமே அந்த கட்சியில் சீனியர் இல்லை, இவர் மட்டும்தான் இருக்கிறார். இப்போ இப்போ செங்கோட்டையன் என்னென்ன பண்ணுறாரு? செங்கோட்டையனா அங்கே எங்கே ஓடுறாரு, இங்கே ஓடுறாரு, டெல்லிக்கு ஓடுறாரு, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. கடைசியில் இந்த கதையை நம்ம இன்னொரு காணொலிகளில் பேசுவோம். ஆ செங்கோட்டையனுடைய இந்த கதைகளை இன்னொரு காணொலிகளை பேசுவோம். அப்போது செங்கோட்டையனை முழுவதுமாக அப்புறப்படுத்தணும், ஒழிச்சு விடணும். எப்படி நம்ம எடப்பாடி எங்கள் தலைவர் பச்சை தமிழர் நினைச்சாருன்னா, அவரை பச்சை தமிழரை பகைச்சிக்கிட்டு நீ கட்சியில் இருக்க முடியாது, உன்னை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறேன் பாரு, இன்னைக்கு நீ பாரு, சுத்தமாக முகவரி இல்லாமல் நீ போயிடுவ, செங்கோட்டையனை என் தலைவர் என்ன பண்ணுறாருன்னு பாருன்னு எடப்பாடியினுடைய துருப்புச்சீட்டுகளும் எடப்பாடியினுடைய எடுபிடிகளும் அப்படியே ரொம்ப ஆட்டம் போட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமா ஒய்யாரமாக வாழ்ந்தாங்க. கடைசியில் செங்கோட்டையன் இந்த ஒரு முடிவை எடுப்பாருன்னு யாருக்குமே தெரியலை, புரியலை. இப்போ செங்கோட்டையனுடைய இந்த முடிவு என்பது எவனும் எதிர்பார்க்கல. இப்போ செங்கோட்டையனை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு எடப்பாடி முடிவு பண்ணிட்டாப்ல. அதாவது ஒரு அவிநாசி திட்டத்தில் நம்ம அம்மையார் ஜெயலலிதா கொண்டு வந்த விவசாய திட்டங்களில் அதில் அம்மையாரினுடைய படம் இல்லை. என்னைய அம்மையாருடைய படம் இல்லை, எம்ஜிஆருடைய படமும் இல்லை, நீ தான் விவசாய திட்டத்தை கொண்டு வந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறியேன்னு ஒரு கேள்வியை கேட்ட உடனே அதிலிருந்து அவருடைய ஆதரவாளர்கள் வரைக்கும் ஒழிச்சு கட்டிவிட்டாப்புல எடப்பாடி. எடப்பாடி இப்படியெல்லாம் ஒழிச்சு கட்டினதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இவர் இருக்கிற இடமே தெரியல. எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்த பிறகு, ஆட்சியில் முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு, அதற்கப்புறமே கொஞ்சம் கொஞ்சமாக இவர் சீனியர்லாம் நம்ம கட்சியில் நம்ம தான் தலையாக இருக்கணும், எல்லாரையும் தட்டு அப்படின்னு தட்டிட்டாப்புல.
அப்படி தட்டியவர்களினுடைய பட்டியலில் முதன்மையாக இருந்தவர் ஓபிஎஸ். அதற்கப்புறம் ரெண்டாவது தட்டு செங்கோட்டையனுக்கு. ஆனால் செங்கோட்டையனை வந்து ரெண்டாவது தட்டில் தான் வச்சுருந்தார். முதல் தட்டு அங்கே தட்டி முடித்து சோழியை முடிச்சாச்சு. அப்படியே ஆளை வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருந்து சோழியை முடிக்கிறது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூணு வருஷம் செங்கோட்டையன் இருக்கிற இடமே தெரியல. செங்கோட்டையனை ஒட்டுமொத்தமாக அரசியலிருந்து அப்புறப்படுத்துங்கிற முடிவுக்கு வந்துட்டாப்புல. அதற்கப்புறம் செங்கோட்டையன் என்ன பண்ணார், திடீர்னு யோசிச்சார். நம்ம ஏற்கனவே இங்கேருந்து டெல்லிக்கு போய் வந்துக்கிட்டு இருக்கிறோம். அமித்ஷாவை பார்த்தோம், அம்மையார் நிர்மலா சீதாராமனை பார்த்தோம், இதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்துக்கு தெரிகிறோம். ஆனால் நம்ம எந்த மாற்றத்தையும் பண்ண முடியலை, நம்மளால் எதையுமே செய்ய முடியலை. என்னடா வாழ்க்கை இது? பாரதிய ஜனதா கட்சியை நம்பித்தான் நம்ம ஓபிஎஸ் வாழ்க்கையை இழந்து அரசியல் அங்கீகாரத்தை இழந்து அரசியல் அனாதையாக சுற்றிக்கிட்டு திரிகிறாரு. நம்ம மறுபடியும் அவங்கள்ட்ட போகிறோமே, அப்போ நம்ம நிலைமை என்ன ஆகும்? ஐயையோ, அச்சச்சோ, அவனா இவனுங்க, அவங்க எல்லார்ட்டையும் அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் வேறு ஒரு பக்கம் கண்ணீர் கடிதம்லாம் எழுதி ரத்த கண்ணீரோடு ஐயோ எப்படியாவது என்னை காப்பாற்றிருங்கன்னு பாவம் ரத்தத்துக்கு கித்தத்தெல்லாம் ஊசி ஊசியெல்லாம் எடுத்து குத்தி பேனாவில் போட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு அனுப்பிச்சார். கடைசியில் அதையும் வெளியிட்டாங்க பாரதிய ஜனதா கட்சி. பாத்தியா எப்படி நாங்கள் நிற்க வைக்கிறோம் அப்படின்னு. இப்போ கடைசியாக அதே நிலைமைக்கு செங்கோட்டையனை தட்டி விட்டுருவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு நம்ம ஆள் எடப்பாடி. அப்போ இவரையும் சோழியை முடிச்சு விட்டுட்டோம்னா நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக அப்படியே அரசியல் பயணத்தில் தொடரலாம்னு நினச்சிட்டு இருந்தாப்புல. கடைசியாக செங்கோட்டை என்ன பண்ணிட்டாப்லன்னா, இங்கேருந்து அங்கே ஓடணும், அவனுங்களும் சரியில்லை, இங்கேருந்து இங்கே வந்தோம் இவனுங்களும் சரியில்லை, சரி நம்ம வேற மாதிரி ஒரு திட்டத்தை பண்ணுவோன்னு இவர் என்ன பண்ணுறாருன்னா, இங்கேருந்து ஓடி போய் ரெண்டு ரெண்டு வருஷமாக தொடர்பு இல்லாத ஓபிஎஸ்ஸையும் அண்ணன் டிடிவியையும் தொடர்பு கொண்டு வாங்க நான் அங்கே வர்றேன், ஐயா குருபூஜை தேவர் குருபூஜைக்கு வர்றேன்னு அங்கே போகிறாரு. அங்கே போனோன்னா அம்மையாரும் வருவாங்க, நான் அவங்களையும் பார்த்துட்டு போயிறேன்னு சொல்லி அன்னைக்கே ஆள் போடு, வாழை இலையை போடு, எல்லாம் விருந்தெல்லாம் வை, எல்லாத்தையும் வை, சிக்கன் மட்டன் எல்லாத்தையும் வை, அதை ஊற்று, பாயாசத்தையும் ஊற்று, சாம்பாரையும் ஊற்று, ரசத்தையும் ஊற்று அப்படின்னு எல்லாத்துக்கும் சமரசமாக அன்னைக்கே வந்துட்டாப்புல. வரும்போது இவருக்கு தெரியும் இது நடக்கும்னு. எது நடக்கும்? எடப்பாடி பழனிசாமி உணர்ச்சி வசப்படுவார், கட்சியை விட்டு தூக்குவார். கட்சியை விட்டு எடப்பாடி பழனிசாமி தூக்குவார்னு செங்கோட்டையனுக்கு தெரியும். செங்கோட்டையனுக்கு தெரிஞ்ச உடனே கட்சியை விட்டு அதே போல் தூக்கி வீசப்பட்டார். செங்கோட்டையனை தூக்குன உடனே, தூக்கி வீசின உடனே பருப்பு முதல்ல பொறுப்புகள் பொறுப்புகள் பருப்புகளாகப்படுது. அதுக்கப்புறம் அந்த பருப்பை தூக்கி எடப்பாடி சாம்பார் வச்சு சாப்பிட்டு போயிட்டாப்புல. கடைசியாக இருக்கிறது உறுப்பு மட்டும்தான். இப்போ உறுப்பு எடுத்துகிட்டு ஆள் உசுரோட இல்லாமல் போகிறதுக்கு சமம் தானே. கடைசியாக என்ன பண்ணுறாப்புல, உறுப்பையும் எடுத்துறாப்புல, உறுப்பினரையும் தூக்கிட்டாப்புல. உறுப்பினரையும் தூக்கிட்டு அவர், நான் யார் தெரியுமில, என்னை மிஞ்சி நீ அரசியல் பண்ண முடியாது, நான் யார் தெரியுமா அப்படின்னு எடப்பாடி எகிரிட்டாப்புல. எடப்பாடி எகிரின உடனே தமான மரியாதை எல்லாமே போச்சுங்க. யாருக்கு? செங்கோட்டையனுக்கு எதுவுமே இல்லை. என்னடா இவ்வளோ காலம் அரசியலில் இருந்தோம், இப்படி இருந்தோம், அப்படி இருந்தோம், எம்ஜிஆருக்கே நம்ம தான் ரூட்டு போட்டோம், அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ரூட்டு போட்டோம், நமக்கு எடப்பாடி ரூட்டு போட்டாப்லையே அப்படின்னு ஆள் ரொம்ப ரா ராத்திரி பூரா தூங்கலை, அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன், படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன், நான் என்ன சொல்ல விரும்புகின்றேன் என்றால் அப்படின்னு என்றால் என்றால் என்றால்னு ஐயா உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாப்புல. கடைசியாக யோசிச்சாரு, இங்கே போகிறாரா அங்கே போகிறாரா, இது நடக்க போதா அது நடக்க போதான்னு ஒரு சரியான ஒரு முடிவை எடுத்தார். சரியான செக் எடப்பாடிக்கு வைத்த செக் அதுதான். பாஜகவும் அதிமுகவும் இந்த கூட்டணியில் இவங்க இருவரையும், இவங்க இந்த ரெண்டு கட்சியினுடைய வாக்குகளையும் உயர்த்துவதற்கு, இவங்க ரெண்டு பேரினுடைய தமிழகத்தில் ரெண்டு பேர்கள் இரு இருவரினுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்துவது மட்டுமல்ல, ஆட்சி அமைப்பதற்கு தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சி தான் இங்கே வந்து இதய துடிப்பு, இந்த ஹார்ட். அப்போ இந்த இதய துடிப்பு என்பது தமிழக அரசியலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய டிவிக்கு தான். இப்போ இந்த தமிழக வெற்றி கழகத்தை நம்ம கூட்டணியில் எப்படியும் சேர்த்துருவோம், ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே நம்ம சேர்த்து இவங்களை வச்சு நாம் ஒரு இடத்த பிடிச்சி ஆட்சி அமைச்சு போடுவோம். எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக உட்காந்துருவார். பாரதிய ஜனதா கட்சி பாவம் நாங்களும் அனாதையாக சுடுகாட்டுக்குள்ளே சுற்றி திரியிறோம், நாங்களும் எங்களையும் ஊருக்குள்ளே கொஞ்சம் விடுங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியின் திட்டத்தில் இருந்துச்சு. கடைசியாக என்ன நடந்துச்சு? பாரதிய ஜனதா கட்சிக்கும் செக்கை வச்சுட்டாப்புல. ஏன்னா அங்கேயும் போய் வடை பாயசத்தோட சாப்பாடு சாப்பிட்டுவிட்டு நம்ம ஆள் அவங்களுக்கும் விசுவாசமாக இல்லாமல் அவங்க என்ன நினைச்சாங்க, நம்ம செங்கோட்டையன் எப்படியும் நம்ம ஓபிஎஸ் மாதிரி இங்கனக்குள்ளேயே சுற்றி திரிவாப்புல, கடைசியில் நம்ம நம்ம காதல் படத்தில் பரத் சுத்துற மாதிரி இப்படி ஆயிடுவாருன்னு நினச்சாங்க. இவர் இப்போ என்ன பண்ணிட்டாப்லன்னா, இருங்கடா இருங்க உங்களுக்கு நான் செக் வைக்கிறேன்னு சொல்லி ஓவர் நைட்டில் ஒபாமா ஆன மாதிரி ஓவர் நைட்டில் ஒரு முடிவு எடுத்து நேராக எங்கே போகிறாப்புலன்னா நம்ம ஆள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பக்கம் போய் நிற்கிறார். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தவுடன் இணைய முடிவு பண்ணுறாரு. முதல்ல சந்திக்கிறாரு. யாருக்கும் திறக்காத கதவுகள் திறக்கப்படுது. அங்கேருந்து போய் உள்ள உள்ளே போகிறாரு. உள்ளே போய் சந்திக்கிறாரு. இரண்டு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடக்குது. அடுத்த நாள் தோலில் துண்டு வேண்டாம், அம்மாவினுடைய படத்தை உள்ளே வச்சுக்கிறேன், நான் வரேன் பாஸ் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டாப்பு. தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டா கூட்டம்னா கூட்டம், பயங்கர கூட்டம். ஃபுல்லாக ஏர் பஸ் எல்லாம் இறக்குறாரு பனையூரில். வா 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 எல்லாம் வா எல்லாம் வா எல்லாம் வான்னு எம்எல்ஏ, எம்பி, ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் எல்லாம் வா, ஏறு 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 அப்படின்னு எல்லாத்தையும் ஏற்றுறாப்புல தமிழக வெற்றி கழகத்திற்கு. ஒரே நாளில் மீடியாவில் ஏற்கனவே விஜயை பற்றி பேசி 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 தான் மீடியா ஓடிக்கிட்டு இருக்கு. பீக்கில் போயிடுச்சு தமிழக வெற்றி கழகம். அதற்கப்புறம் தமிழக வெற்றி கழகம் ஐயோ என்னடா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாப்புல இவர் அப்படின்னு தமிழக அரசியலில் எல்லாருக்குமே திடுக்கிடும் திடுக்கிடும் அதிர்ச்சியான செய்தி. போனவர் சரி கோயம்புத்தூருக்கு போவோம் அப்படின்னு போகிறாப்புல. கோயம்புத்தூருக்கு போகும்போது விமானம் இரண்டு மூன்று மணி நேரம் தாமதம். தாமதமாகியும் இளைய இளைய த இளைஞர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் அரசியலில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், உணர்வாளர்கள், செயலாளர்கள் அவங்க இவங்கன்னு கிட்டத்தட்ட ஏர்போர்ட்டில் கொடுத்த வரவேற்பை பார்த்துட்டு மிரண்டுட்டாரு நம்ம செங்கோட்டையன். அவரால் எதுவும் பேச முடியலை. எம்ஜிஆர் காலத்தில் கூட எனக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு இல்லை, இவ்வளவு பெரிய வரவேற்பா? யூடியூப் சேனல் நடத்துகிறவன் பூரா, தொலைக்காட்சி நடத்துகிறவன் பூரா விஜய் அரசியலில் இருக்கிறாரு, நான் இன்னொரு சேனல் திறக்கிறேன், நான் இன்னொரு டிவியை டிவி சேனல் தொடங்க போகிறேன் அப்படின்னு எல்லாரும் குஷி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஐயோ எங்கே பார்த்தாலும் ஐயோ அவரா இவர், ஐயோ இவரை பற்றி அவர்கிட்ட கேட்டு பாருங்கோ, ஐயோ தமிழக வெற்றி கழகமா அங்கே கேட்டு பாருங்க அப்படிங்கிற மாதிரி இருந்த உடனே அப்போதான் நினைக்கிறாரு, உண்மையிலேயே நம்ம செய்த முடிவு சரியான முடிவு. ஆனால் இந்த சரியான முடிவை முடிவு அப்படின்னு இவரை நினச்சி டிவி கேவில் இணைஞ்சிட்டார். டிவி கேவில் அவருக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கும், இளைஞர்கள் வந்து இவரை இவ்வளவு கொண்டாடுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட தமிழக அரசியலில் எம்ஜிஆரினுடைய காலங்கள்ல இருந்து இருந்தவருக்கு அதற்கப்புறம் எம்ஜிஆரினுடைய தொண்டர்களை மிஞ்சுகின்ற அளவிற்கு டிவிகேவினுடைய தொண்டர்கள் இருப்பாங்கன்னு அவர் கனவுல கூட நினைக்கல. கடைசியில பார்த்தா இந்த கூட்டங்கள் வந்த விதங்களை பார்த்து மிரண்டு போயிட்டாரு அரசியல்ல. அப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு பெரிய புரட்சி தான், நாம இதிலே இருந்துருவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து முடிவு எடுத்துட்டாரு. உடனே அடுத்த நாளே நம்ம எடப்பாடி பழனிசாமி கோபிச்செட்டிப்பாளையத்துல போய் போடுறாப்புல எதை, அவரோட ரோட் ஷோவை. அந்த ரோட் ஷோவுக்கு கூட்டத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த கூட்டமெல்லாம் கோபிச்செட்டிப்பாளையம் கிடையாது. அந்த கூட்டமெல்லாம் கோயம்புத்தூர்ல இருந்து கூப்பிட்டு வந்துருக்காங்க. கோர கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், அங்கே இங்கேன்னு சுற்றி எல்லா ஊர்களையும் காசை கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டம். இப்போ அவர் காசு கொடுத்ததுக்கும் காசை கொடுத்து மக்கள் கூ குழு கூட்டியதுக்கும் மாட்டிக்கிட்டாப்புல. அப்போ எடப்பாடி பழனிசாமி காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டிவிட்டு எல்லாரையும் வர வச்சு, தெரியுதா புரியுதா நம்ம யாருன்னு தெரியுதா இப்போ தெரியுதா அப்படின்னு இவர் பேசிகிட்டு இருக்காப்புல. கடைசியில் பார்த்தா வந்தவங்க பூரா காசு வாங்கிக்கிட்டு அன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கிறாங்க. இதுதான் உண்மை. அப்போ சொந்தமாக கூட்டின கூட்டம் இல்லை, காசை கூட்டிக்கிட்டு வாங்கின கூட்டம். அப்போ கூட்டத்தை கூட்டிட்டு நான் அந்த கூட்டத்தில் இவர் ஒரு முதலமைச்சரினுடைய இவர் ஒரு முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர். அவர் கட்சியில் இருந்த ஒரு பொறுப்பாளர் கட்சியை விட்டு போயிட்டார். கட்சியை விட்டுட்டு செங்கோட்டையன் போனதுக்கப்புறம் இது வரைக்கும் எடப்பாடியை பற்றி அவர் பேசலை, எந்த விமர்சனத்தையும் முன்வைக்கல, போயிட்டார். ஆனால் இவர் செங்கோட்டையனை பற்றி தான் முழுவதுமாக பேசுகிறார். நாளைக்கு அவர் இந்த கட்சி வெற்றி பெற்றவுடன் ஆட்சி அமைக்கும் போது மேடை அமைத்து அவர் இங்கே தான் பதவியை ஏற்பாராம், எங்கேயா கோபிச்செட்டிப்பாளையத்தில். அதற்கப்புறம் பார்த்தீங்களா எனக்கு கெடு கொடுத்தாரு, கெடு கொடுத்ததுனால நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்களா, உங்களை வச்சு தானே ஜெயிச்சாரு, உங்ககிட்ட வந்து சொன்னாரா? சொல்லாம உடனே அவரு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு பாத்தீங்களா, இப்ப தெரியுதா எடப்பாடிய, இப்ப தெரியுதா செங்கோட்டையன் யாருன்னு, செங்கோட்டையன் இப்ப தெரியுதா யாருன்னு, செங்கோட்டையன் இந்த தொகுதியில தோற்கடிக்கப்படணும், இப்ப தெரியுதா, நீங்க ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு நம்ம எடப்பாடி எகிரி அடிக்கிறாப்ல. எங்க அங்க வச்சு கோபிச்செட்டிப்பாளையத்துல வச்சு. அப்போ வந்தவங்க பாவம் வேலைக்காக வந்திருக்கிறாங்க. அப்போ வேலைக்கு வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, சொல்கிறத செய்யணும். எடப்பாடி சொல்லும்போது கை நீ தூக்குனா தூக்கணும், கத்துனா கத்தணும், இவ்வளவு தான். அவன் செஞ்சுட்டு போயிடுவான். ஈஸியான வேலையாச்சே, அவன் செஞ்சுட்டு போயிடுவான். ஒரு முதலமைச்சராக இருந்தவர் ஒரு எத்தனையோ பேர் கட்சியை விட்டு வெளியில் போயிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் இவர் இந்த மாதிரி போய் அவங்கவுங்க ஊர்களில் போயிட்டு மீட்டிங் நடத்திக்கிட்டு இருந்தாப்லையா, அவங்கவுங்க ஊரில் போய் மீட்டிங் நடத்தி எல்லாருக்கும் மீட்டிங் நடத்தி எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டு, அதுவும் இல்லை இங்கே வந்து செங்கோட்டையனுடைய அவருடைய ஒரு ஸ்க்ரீன்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஸ்க்ரீன் போடுறாரு. ஸ்க்ரீனில் பார்த்தீங்களா, எனக்கு அவர் கெடு விதிச்சிட்டார். இப்போ தெரியுதா நான் அவரை ஏன் தூக்குனேன்னு? எனக்கு கெடு விதிச்சார்ல, அதனால தான் நான் அவரை கட்சியை விட்டு நீக்கினேன். இது வந்து ஒரு இராணுவ இது வந்து ஒரு இராணுவ கட்டமைப்பு இருக்கக்கூடிய அதிமுக கட்சி. இராணுவ கட்டமைப்பில் தலைமை பண்பை மீறக்கூடாது. தலைமை பண்பை மீறினா இதுதான் நடக்கும். அதுதான் தலைமை. என்னமோ இவர் என்னமோ தலைமைனா இவங்க எல்லாரும் சொல்கிறத நம்ம செல்லூர் செல்வராஜ் சொல்கிறதெல்லாம் கேட்க போகிற மாதிரி, என்னமோ செல்லூர் ராஜு சொல்கிறதெல்லாம் இவர் கேட்க போகிற மாதிரி, இவர் என்னமோ தலைமையா? தலைமையே நீங்கள் தானே பாஸ், நீங்கள் எடுக்கிறதானே முடிவு, அப்புறம் என்ன தலைமையை வந்து உருட்டி விடுறீங்க? அப்போ இவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா ஸ்க்ரீனில், ஆ ஸ்க்ரீனில் பார்த்தீங்களா? அத்திப்பட்டி அவினாசியா அந்த வேளாண்மை திட்டம் கொண்டு வந்ததுக்கு நான் என்னுடைய ப அம்மாவுடைய படத்தை போடலை அப்படின்னு சொல்லி விமர்சனங்களை முன் வச்சார். இப்படி கட்சிகளில் குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. எதற்காக அவர் நீக்கப்பட்டார், ஏன் நீக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போறாராமா. யாரு? நம்ம எடப்பாடி. யார் மீது? செங்கோட்டையன் மீது குறைகளையும் குற்றச்சாட்டுகளையும் சொல்லி மக்கள்கிட்ட விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தி, யாரும் அவருக்கு ஓட்டு போடாதீங்க, அவரை தோக்கடிச்சு விடுவோம், இந்த இதில் தான் நான் பதவி ஏற்பேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எடப்பாடியினுடைய அரசியல் மங்கி போச்சு. இப்போவும் நான் சொல்கிறேங்க, எடப்பாடியினுடைய அரசியல் டெட் பாடி அரசியல் தான், மாற்று கருத்தே இல்லை. போகும்போது ஒத்த பணம் தனியாக போகாதான், ஒத்த பணம் ஒரு பத்து பணத்தை கூட்டிகிட்டு போகுங்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளவனுங்களுக்கும் பாடையை கட்டிட்டாப்புல. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவனுங்களுக்கும் பாட உறுதி. அவனுங்க போன முறை ஒரு நாலு எம்எல்ஏவாது ஜெயிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. ஒட்டுமொத்தமாக இப்போ அதற்கும் சோலி முடியுது. அது மட்டுமல்ல, இப்போ எடப்பாடிக்கினுடைய அரசியல் எதிர்காலமும் சோலி முடியுது. எடப்பாடி இதோட டெட் பாடி முடிஞ்சிச்சு. இப்போ செங்கோட்டையன் இங்கே அரசியல் புனிதர் இல்லை, எடப்பாடி பழனிசாமி அரசியல் புனிதர் இல்லை, ஓபிஎஸ் அரசியல் புனிதர் இல்லை, அண்ணன் டிடிவி தினகரன் அரசியல் புனிதர் அல்ல, அம்மையார் ஜெயலலிதா அரசியல் புனிதர் அல்ல. அப்படியெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அரசியலில் யாருமே பயணிக்க முடியாது. இதை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா அரசியலில் வேற யாருக்கு இப்போ நெருப்பு தமிழை வந்து நின்னா ஒரே ஓவர் நைட்டில் என்னை முதலமைச்சர் ஆக்கிடுவீங்களா, இல்லை ஓவர் நைட்டில் என்னை எம்எல்ஏ எம்பி ஆக்கிடுவீங்களா? இது நடக்குமா? அந்த அரசியலில் அந்த அரசியலில் பயணித்து இருக்கக்கூடியவர்களுக்கு தாங்க செல்வாக்கு இருக்குது, அவங்களுக்கு தாங்க மக்கள் ஓட்டு போடுறாங்க. நம்ம சில கருத்துக்களை மக்களிடம், இளைஞர்களிடம் விழிப்புணர்வுகளை மட்டும்தான் ஏற்படுத்த முடியும். இதை மட்டும்தான் நம்ம செய்வதற்கு தகுதி. நம்ம இதற்கு மேலே அரசியல் இறங்கி பயணித்து மக்களிடம் ஓட்டு வாங்குற அளவுக்கு நமக்கு தகுதி கிடையாது, எனக்கு தகுதி கிடையாது. ஆனால் அவர்களை நம்புறாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு மிகப்பெரிய வாச்சாத்தி வன்கொடுமை வன்புணர்வு வரலாறு இருக்கு. அந்த வன்புணர்வு வரலாறுல அன்றைக்கு இருக்க இருந்த அன்றைக்கு இருந்த வனத்துறை அமைச்சராக இருந்தவர் யாரு? ஐயா செங்கோட்டையன். இருந்துச்சா? இருந்துச்சு. பெரிய கரும்புள்ளி இருந்துச்சா? இருந்துச்சு. அந்த வரலாறை நான் திருப்பி வர்றேன், இன்னொரு காணொலிகளில் பேசுறேன், செங்கோட்டையனுடைய கரும்புள்ளின்னு. அப்படி இங்கே நான் வந்து யாரையும் நேர்மையானவங்க, உத்தமர்கள், இவர்கள் மாதிரி யாருமே இல்லைன்னு நான் சொல்லலை. எல்லா இடத்துலையும் அழுக்கு இருக்குதுங்க அரசியல்ல. அரசியல்ல எல்லாரும் குற்றம் பண்ணவங்க தான், எல்லாரும் ஊழல் பண்ணவங்க தான். நான் அதிலெல்லாம் நான் பின்வாங்கலை என்னுடைய கருத்துக்கள்ல இருந்து.
நான் அதுல எல்லாம் பின்வாங்கலை என்னுடைய கருத்துக்கள்ல இருந்து. எல்லாரும் இங்கே இப்போ நான் பேசுகிறேன், நான் எந்த குற்றமும் பண்ணலை, எவங்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்கலை, நான் நேர்மையானவன், என்னுடைய கருத்துக்களை வெளியிடுறேன். இப்போ இது போல் செங்கோட்டையனோ எடப்பாடி பழனிசாமியோ இல்லை, உண்மை. இன்னைக்கு பார்க்குற நீங்கள் பல பேர் யாரையும் ஏமாற்றிருக்க மாட்டீங்க, ஊழல் பண்ணியிருக்க மாட்டீங்க, நீங்களும் உண்மை. அதனால உங்கள் கருத்துக்களை எழுதுறீங்க. அதுபோல் இன்னைக்கு நம்ம செங்கோட்டையன் கட்சியிலிருந்து வெளியில் சென்றதற்காக இன்றைக்கு முழுவதுமாக தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய, தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஒரு தொகுதியில இருந்து அவர் போயிட்டாரு, அவர் அடுத்த வேலையை பார்க்க போறாரு, அவர் அடுத்து முதலமைச்சரா, அடுத்து விஜயை முதலமைச்சர் ஆக்குவேன் அப்படின்னு அவரு கிளம்பி போயிட்டாரு. இவரு நான் முதல் நீ முதலமைச்சர் ஆகுறதுக்கான வேலையை பாருன்னா பாவம் இப்ப இவரு எட செங்கோட்டையனை என்ன பண்ணணுங்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. அப்ப ஓபிஎஸ்க்கு நீ செய்த பாவமும் துரோகமும் உன்னை அயோக்கியத்தனமும் சும்மா விடுமா? இப்ப இப்ப செங்கோட்டையன் உனக்கு வச்சிருக்கிற பாரு திருப்பி ஒரு ஆப்பு, ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்தந்த ஆப்பு தான் திரும்பும். முப்பத்தி ரெண்டு வருஷம் அம்மையார் ஜெயலலிதாவுடன் இருந்த சசிகலா அவர்களுக்கே வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக மாறியது. இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கிற இடம் தெரியல. அதுபோல நாலரை வருஷம் முதலமைச்சராக இவர் இருந்துட்டாருன்னா இவரு தான் தலைமுறை தலைமுறையாக முதலமைச்சராக இருப்பாரு, பொதுச் செயலராக இருப்பாரு அப்படின்னா இது எல்லாம் எல்லாம் அரோகரா அரோகரா. அதனால இங்கே பொறுத்த வரைக்கும், இங்கே பொறுத்த வரையில் தமிழகத்தை பொறுத்த வரையில் ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணுவான், ஒருத்தனுக்கு ஒருத்தன் இவன் தலையில அவன் மண்ணள்ளி போடுவான், அவன் தலையில இவன் மண்ணள்ளி போடுவான். இது அரசியல் இருக்கக்கூடிய உண்மைதான். தவறுகள் எவன் செய்தாலும் தவறு தவறு தான். ஆறு போற போக்குல அரசன் சொல்றது தான் தீர்ப்பு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அரசியல் வரலாறு. ஆறு போற போக்குல அரசன் சொல்வதுதான் தீர்ப்பு. இதுதான் அரசியலினுடைய உண்மையான நிதர்சனமான உண்மையான நிலை. ஆகவே நீங்கள் அரசியலை பொறுத்த வரைக்கும் நல்லவன் வேணும், அது நடக்காது. ஊழல் இல்லாத ஆட்சி வேண்டும், அது நடக்காது. நல்லவன்ல ஒரு இருபது சதவீதம் நல்லவன், ஆ ஒரு இருபது சதவீதம் நல்லாட்சி, இப்படித்தான் நாம அரசியலில் எதிர்பார்க்க முடியும். இப்போ புதியதாக வரக்கூடிய தமிழகம் வெற்றிக்கழகம் போன்ற கட்சிகள் ஒரு ஒரு நல்ல ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. இந்த ஊழல், லஞ்ச லாவண்யம் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். ஓரளவிற்கு இந்த அதிமுக திமுகவில் இருக்க இருக்கப்பட்ட சர்ச்சைகள், பிரச்சனைகளிலிருந்து கொஞ்சம் மக்கள் விடுபட்டு வாழ்வதற்கான ஒரு வழிவகை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு புதிய நம்பிக்கை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கும் பொதுமக்களுக்கும் வந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதற்கான ஒரு அரசியல் பாடத்தை புகட்டும். இப்போ செங்கோட்டையன் செங்கோட்டையன் வைத்த செக்கால எடப்பாடி டெட் பாடியாக மாறிட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. எடப்பாடியினுடைய அரசியல் அழிவை நோக்கி, செங்கோட்டையனுடைய அரசியல் அடுத்த கட்டத்தை நோக்கி. நன்றி, வணக்கம். நெருப்பு.